கர்த்தர் உங்களை நிச்சயமா ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். கையை தட்டி கையை தட்டி நீங்கள் விதைத்த விதைக்கான பலனை அறுவடையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் பல மடங்கு அதிகமாய் நீங்கள் பார்ப்பீங்க. நான் சொல்கிறேன், எனக்கு அன்பான 2024 25லாம் சாட்சியாக தான் இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க, தீர்க்க தரிசனமாக ஏகப்பட்ட சாட்சி. அதுவும் பண விஷயத்தில் கர்த்தர் செய்வார். ஆமென். செட்டில்மெண்ட்டாக நிறைய பேர் செட்டில்மெண்ட்டாக நடக்கும். அப்போ நீங்கள் சொல்லும்போது இங்கே வந்து சொல்லுவீங்க சாட்சி, தேவன் என் பொருளாதாரத்தில் இவ்வளோ ஆசீர்வச்சார், இவ்வளோ ஆசீர்வச்சார் சொல்லும்போது இந்த காணிக்கை குறித்து பயம், டவுட்டு, ஆமாம், இருக்கிற எல்லாருடைய அந்த அரண் உடையும். நான் அதை விசுவாசிக்கிறேன். உங்களை கொண்டே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். நான் அதை விசுவாசி எழுதி வச்சுக்கோங்க. தீர்க்க தரிசனமா, முதல் தீர்க்க தரிசனம். ஆமாம், முதல் தீர்க்க நிறைய சொல்லியாச்சு, அன்னையிலேருந்தே சொல்லிட்டு தான் வரேன். இது ரொம்ப ஸ்ட்ராங்கானதுங்க, மாற்றுக்கருத்தே கிடையாது. இந்த 2024 அநேக சாட்சிகளை தேவன் எழுப்புவார். பண விஷயத்தில் தேவன் அற்புதம் செய்வார். கொடுக்கிற உங்கள் வாழ்க்கையில் தேவன் அற்புதத்தை செஞ்சு தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கிறதுன்னா காணிக்க கொடுக்கிறது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்கிறத தேவன் உங்கள் மூலமாய் அநேகருக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவார். ஆமேன், ஆமேன். ஹalleluya. Thank you daddy. ஆமேன். அப்பொழுது அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். ஆமேன். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு செய்வார். நான் அதை விசுவாசிக்கிறேன். அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. கர்த்தர் நல்லவர். ஆமேன், ஆமேன், ஆமேன். சரி பாருங்க. சரி, விதைப்பும் அறுப்பும் பூமியுள்ள நாளெல்லாம் இருக்கும். சரிங்களா? ஆமேன். பாருங்க, யார் விதைப்பா அது ரொம்ப முக்கியம். அதான் நம்ம நன்றி உள்ள இருதயம்னு டைட்டில் போட்டிருப்போம். நல்லா சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்கிறாங்க. யார் தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று கொடுப்பா அப்படின்னா நல்ல இருதயம். இன்னும் சொல்லப்போனால் தேவன் மேலே நம்பிக்கை உள்ள இருதயம். இன்னும் சொல்லப்போனால் தேவன் மேலே விசுவாசம் உள்ள இருதயம். தேவனை நம்புகிற ஒரு கூட்டம்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்காக வாழ்வார்கள். மற்றவர்கள் சுயநலவாதியாய் வாழ்வார்கள். சுயநலம். ஆமென். ஆமாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சரி, கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பானவர்களே, அப்படி தேவன் இந்த வருஷத்தில் நம்ம ஊழியத்தை சேர்ந்த சபை மக்கள் ஒவ்வொருவரையும் குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாய் இருப்போம்.